பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் இப்பொழுது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதம் தொடங்கி 6 நாட்கள் கடந்து சென்று விட்டது. ஏதோ 1ஆம் தேதி வந்தது போல் இருந்தது, 6 நாட்கள் கடந்து சென்று விட்டது. இந்த மாதத்தில் அநேக ஜனங்களுக்கு தேவைகள் அதிகமாய் உண்டு. காரணம், கிறிஸ்துமஸ் மாதமாய் இருக்கிறபடியினால் பல பிரச்சனைகளுக்குள் காணப்படுவோம். வருகிற சம்பளத்தை வைத்துக்கொண்டோ வருமானத்தை வைத்துக்கொண்டோ எப்படி குடும்பத்தை நடத்தலாம் என்கிற தலைவர்களுடைய எண்ணங்கள், தலைவியினுடைய எண்ணங்கள் ஒரு புறம், பிள்ளைகள் பெற்றோர்கள் நமக்கு என்ன காரியத்தை வாங்கி கொடுக்க போகிறார்கள் என்ற ஆசை ஒரு புறம், இப்படியெல்லாம் சூழ்ந்திருக்கிறது. ஆகிலும் எத்தனையோ தேவைகள் மத்தியிலே தேவன் நம்மை இன்றும் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். சில ஜனங்கள் பல பிரச்சனைகள், பல உபத்திரவ போராட்டங்களோடு காணப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களை தேவன் கைவிட்டு விட்டாரா? கிடையவே கிடையாது. அவர்கள் யாரை அதிகமாக நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். யாரை நம்புகிறார்கள்? தேவனை நம்புகிறார்களா? தேவன் கொடுத்திருக்கும் வசனத்தை நம்புகிறார்களா? அல்லது மனிதர்கள் சொல்லுகிற வார்த்தைகளை நம்பி தங்களுடைய வாழ்க்கையை கெடுத்து கொண்டு இருக்கிறார்களா என்பதுதான் பொருள். சங்கீதக்காரன் தன்னுடைய சங்கீதத்தின் புத்தகம் 94வது அதிகாரம் 14வது வசனத்திலே இப்படி சொல்லுகிறார்: கர்த்தர் தம்முடைய ஜனங்களை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார் என்று சொல்லி, தம்முடைய ஜனங்களை அவர் நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை அவர் கைவிடாமலும் இருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதக்காரன் நமக்கு சொல்லி இருக்கிறார், நெகிழ விடாமல், கைவிடாமல். இந்த இரண்டு காரியம் இந்த வசனத்திலே மிகவும் முக்கியத்துவமாய் காணப்படுகிறது. நெகிழ விடாமல் என்றால் என்ன? கைவிடாமல் இருப்பது என்றால் என்ன? நெகிழ விடாமல் இருப்பது என்றால் அதனுடைய பொருள் பலவீனம் அடையாமல் நம்மை எல்லாவற்றிலும் பாதுகாத்து கொண்டு நடத்துபவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். தேவன் ஒருபோதும் நம்மை குறித்து பலவீனம் அடைய மாட்டார், சோர்ந்து போக மாட்டார். கைவிடாமல் இருப்பது நம்மை முற்றிலும் முற்றிலும் நம்மை வழிநடத்துவதற்கு அடையாளமாக காணப்படுகிறது. அன்பு ஜனங்களே, ஒருவேளை மனிதர்கள் நம்மை கண்டு நெகிழ விடலாம், நெகிழ்ந்து விடலாம், பயந்து விடலாம், கலக்கம் அடைந்து விடலாம், சோர்வடைந்து விடலாம். காரணம், அது மனிதனுடைய இயல்பு. தேவனுடைய இயல்போ எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் தம்முடைய ஜனத்தை அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். தம்முடைய ஜனங்களை, தம்முடைய சுதந்திரத்தை ஒருபோதும் நெகிழ விட மாட்டார். அன்புக்குரிய தேவ ஜனங்களே, இந்த வசனத்தில் இருக்கிற இரண்டு காரியத்தை சற்று ஆராய்ந்து பாருங்கள். அவர் எந்த சூழ்நிலையிலும் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும், நாம் நெகிழ்ந்து போய்விடக்கூடாது, நாம் மனம் சோர்ந்து போய்விடக்கூடாது என்பதிலே தேவன் கரிசுனையுள்ளவராக காணப்படுகிறார். அதே போல தம்முடைய சுதந்திரத்தை ஒருபோதும், யார் அந்த சுதந்திரம்? நாம் தான். இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்ட நாம் தான். அவருடைய இரத்தத்தினாலே பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்ட நாம் தான் அவருடைய சுதந்திரமாய் இருக்கிறோம். தம்முடைய சுதந்திரத்தை அவர் ஒரு நாளும் கைவிடாமல் இருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரச்சனைகளை கண்டு நம்மை விட்டு விலகவும் மாட்டார், நம்மை விட்டு ஓடிப்போகவும் மாட்டார்.
எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையாக காணப்பட்டாலும் அவர் கைவிடாதவராக இருக்கிறார். உனக்கு அவர் நெருங்கினவராக இருக்கிறார். உன்னோடு கூட தான் அவர் இருக்கிறார். மனிதர்களுடைய இயல்பானது எப்படிப்பட்டது? பிரச்சனைகளில் இருக்கும் மனிதர்களை கண்டால் அவர்களை விட்டு விலகி சென்று விடுவார்கள். ஒரு மனிதன் பிரச்சனையில் இருக்கிறான் என்று பார்த்தாலே, கேள்விப்பட்டாலே, உறவினர்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய சொந்தங்களாக இருந்தாலும் சரி, கூட பிறந்த அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, மனைவியின் வீட்டாராக இருந்தாலும் சரி, கணவனின் வீட்டார்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக, நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் நமக்கு உதவியாய் இருந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு பிரச்சனை அவர்களுக்கு வந்துவிட்டது என்று தெரிந்துவிட்டால் உடனே அவர்களை விட்டு விலகி நிற்பார்கள். பிரச்சனைகள் இருக்கும் மனிதர்களை பார்த்தாலே விலகி விடுவார்கள். எங்கே அந்த பிரச்சனை என்னை ஆட்கொண்டு விடுமோ, இவன் என்ன பிரச்சனையில் இருக்கிறான், என்ன தவறு செய்து கொண்டான், எந்த தவறின் விளைவாக இந்த பிரச்சனை வந்துவிட்டது என்று பல எண்ணங்களிலே மனிதன் குழம்பி விடுவான், சோர்ந்து போய் விடுவான். நம்மை பார்த்தாலே ஓடி ஒளியிற ஜனங்களாய் காணப்படுவார்கள். இது மனிதர்களுடைய இயல்பு. மனிதர்கள் நம்மை கண்டே பயந்து ஓடி விடுவார்கள். எங்கே இவனுடைய பிரச்சனை எனக்கு வந்து விடுமோ, என் குடும்பத்தாருக்கு வந்து விடுமோ, இவருக்கு நாம் உதவி செய்வது நிமித்தமாக என்று சொல்லி. இதுதான் மனிதனுடைய இயல்பு. அன்புக்குரிய தேவ ஜனங்களே, தேவனுடைய இயல்பு எப்படிப்பட்டது என்பது தெரியுமா? இனி எந்த சூழ்நிலைகளில் இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனைகளில் இருந்தாலும் சரி, மிகப்பெரிய போராட்டத்திலே காணப்பட்டாலும் சரி, இவ்வளவுதான் என்னுடைய வாழ்க்கை என்று வாழ்க்கையினுடைய கடைசி எண்டிலே நீங்கள் நின்று கொண்டு இருந்தாலும் சரி, தேவன் ஒருபோதும் நெகிழ மாட்டார். அவர் சோர்ந்து போக மாட்டார். எத்தனை முறை உனக்கு உதவி செய்திருக்கிறார் என்று யோசித்து பாருங்கள். எவ்வளவோ பிரச்சனைகளில் இருந்து உங்களை வழிநடத்தினவர் அல்லவா? அவர் இந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் உங்களை நிச்சயம் வழி நடத்துவார். கைவிடாத கர்த்தர். மனிதர்களுடைய இயல்பானது நெகிழ்ந்து விடுவார்கள், சோர்ந்து போய் விடுவார்கள். ஒரு கட்டத்திற்கு மேலே நமக்கு உதவி செய்ய மாட்டார்கள். நம்மை விட்டு விலகி போய்விடுவார்கள், நம்மை கைவிட்டு விடுவார்கள். எவ்வளவு உதவி செய்தாலும் இவன் பிரயோஜனமற்றவன், இவனுக்கு நாம் உதவி செய்வதனால் நமக்கு லாபம் உண்டா என்று எண்ணுகிறது தான் மனிதர்களுடைய இயல்பு. தேவனுடைய இயல்பு எப்படிப்பட்டது? நீ எவ்வளவு போராட்டத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளவு அங்கலாய்ப்பிலே கண்ணீரிலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, சூழ்நிலைகள் தாறுமாறாக உனக்கு இருந்தாலும் சரி, கர்த்தர் நிச்சயம் உன்னை விட்டு நெகிழ்ந்து போக மாட்டார். அவர் சோர்ந்து போக மாட்டார். உன்னுடைய சோதனையில் இருந்து விடுதலையாக்குபவர் என் இயேசு. உன்னை கைவிட மாட்டார். நீங்கள் போய்கொண்டிருக்கிற பிரச்சனை மரணத்திற்கு ஏதுவானதாக இருந்தாலும் சரி, இவ்வளவுதான் வாழ்க்கை, என் குடும்பத்தினுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது, என் வாழ்க்கை முடிந்து விட்டது, எல்லாம் இழந்து விட்டேன் என்று கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற உன்னை பார்த்து சொல்கிறார், நான் உன்னை கைவிட மாட்டேன், நீ என்னுடைய சுதந்திரம், நான் உன்னை கைவிடுவதில்லை என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். தேவ ஜனங்களே, தேவனுடைய இயல்புக்கும் மனிதர்களுடைய இயல்புக்கும் எவ்வளவோ வித்தியாசங்கள் இருக்கிறது. மனிதன் சொல்லுவான் வாயினாலே, அவன் அறிக்கை செய்வான். ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேலே நம்மோடு கூட இருக்க மாட்டான். கடைசி வரையிலும் நம்மோடு கூட வரமாட்டார்கள், யாராக இருந்தாலும். ஆனால் தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல.
அவருடைய மடியிலே உன்னுடைய தலை சாய்க்கும் வரையிலும், நீ அவரோடு கூட இருக்கும் வரையிலும் உன்னை கைவிடாது வழி நடத்துவார். பயப்படாதே. எப்படி என்னுடைய வாழ்க்கை எதிர்காலமானது இருக்கப் போகிறதோ என்று பயந்து கொண்டிருக்கிறாயா? கலக்கத்தோடு காணப்படுகிறாயா? சங்கீதம் 94:14 உனக்கு தேவன் வாக்குத்தத்தமாக கொடுக்கிறார். உங்களுக்கு தான் கொடுக்கிறார். அந்த வசனத்தை வைத்து தேவனை நோக்கி பாருங்கள். கர்த்தர் நிச்சயம் எந்த பிரச்சனைகளில் இருந்தும் உங்களை விடுதலையாக்குபவராக இருக்கிறார். மனிதர்களை நம்பிவிட வேண்டாம். நீங்கள் யாருடைய கரத்தில் இருக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். பூனையினுடைய குட்டி தன் தாயின் வாயில் இருக்கும் பொழுது பயப்படவே பயப்படாது. அது இருக்கிற இடமானது பாதுகாப்பான இடம். மற்ற வாய்களிலே போய்விட்டால் தான் பிரச்சனை பூனை குட்டிகளுக்கு. அதே போல நீ யாருடைய கரத்தில் இருக்கிறாய் என்பதை தான் நீ யோசித்து பார்க்க வேண்டும். மனிதர்களையே நம்பி நீ வாழ்ந்து கொண்டிருப்பாய் என்றால் ஒரு கட்டத்திற்கு மேலே எல்லாரும் உன்னை விட்டு ஓடிப்போய் விடுவார்கள். எல்லாரும் ஓடிப்போய் விடுவார்கள். யாராக இருந்தாலும், கூட பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, மனைவியாக, பெற்றோர்களாக, கணவனாக பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஓடிப்போய் விடுவார்கள். ஆனால் தேவன் என்றைக்கும் உன்னோடு கூட இருந்து எல்லா ஆபத்துகளிலும் உங்களை வழிநடத்தி விடுதலையாக்குவார். பயப்படாதீர்கள். மீனின் வயிற்றிலிருந்து யோனாவிற்கு தேவன் குறிப்பிட்ட நாளிலே விடுதலை கொடுத்தது போல, பவுலையும் சீலாவையும் கர்த்தர் சிறையிருப்பிலிருந்து விடுதலையாக்கினது போல, உன்னுடைய சிறையிருப்பிலிருந்து இப்பொழுது என் தேவன் விடுதலையாக்குகிறார். பயப்படாதே. God bless you.